அனைவருக்கும் வணக்கம். மாங்காய் பாருங்கள், கிளிமூக்கு மாங்காய்ங்க இது. காயாக எல்லாம் மரத்துலேருந்து பறித்து கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு சாக்கில் விரித்து வச்சுருக்குறோம். எப்போ பழுக்குன்னு தெரியல. இந்த மாங்காய் பச்சையாக சாப்பிட்றதுக்கு சுமாராக இருக்குது. புளிப்பு இனிப்பு கலந்த மாதிரி இருக்குது. சின்ன பிள்ளைங்கள்லாம் சாப்பிட்லாம், பச்சையாக சாப்பிட்லாம். நாங்கள் பழுக்க வச்சு தான் சாப்பிட்லான்னு வாங்கிட்டு வந்து வச்சுருக்குறோம். இது 15 கிலோ பழங்க இது. அதுலேயும் பாருங்கள், 3 கெட்டு போச்சு. கீழே விழுந்திருக்க மாட்டிருக்குது, அடிபட்டிருக்குது, கெட்டு போச்சு. இது ஒன்று. மீதியெல்லாம் பழுக்குமா என்னங்கிறது தெரியலைங்க. Thank you. மருந்து போடாத காய்ங்க, அதனால தான் தைரியமாக வாங்கிட்டு வந்து வச்சுருக்குறோம். Thank you.